இன்றைக்கி வந்து ஏழை போய் ஒரு பெட்ரோல் போய் போடுறான் அப்படின்னா அவனுக்கும் 60% டேக்ஸு. ஒரு பணக்காரன் போய் பிஎம்டபிள்யூவில் போடுறான்னா அவனுக்கும் 60% டேக்ஸு. கேட்டால் இதுக்கு பேர் நீதி. இது நீதியா? இது எப்படி? இப்போ நீ எப்படின்னா ஒரு எல்கேஜி குழந்தை கூப்பிட்டு வந்து நீட் எக்ஸாம் கொடுத்து எழுது, நாங்கள் எல்லாரையும் சமமாக தாங்க பார்ப்போம். எப்படி? இவனும் மனுஷன் அவனும் மனுஷங்க, ஹுசேனுக்கும் அதே பேப்பருங்க, இவனுக்கும் அதே பேப்பருங்க. ஏன் அப்படின்னா நாங்கள் வந்து அப்படி பார்க்குறோம். இது வந்து ஆக்சுவலாக இது ஏமாத்துறாங்க, சமமாக வைக்கிறாங்க. அதான் சொல்கிறாங்க. இப்போ ஏன் நீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க? கிராமத்தில் அந்த அளவுக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி, புரியுதா? இந்த சிட்டியில் இருக்கக்கூடியவங்களுடைய இது வந்து வேறு லெவலில் இருக்கும். டியூஷன் போவாங்க, நல்ல டீச்சர்ஸ் வந்து அந்த ஏரியாவில் இருப்பாங்க, சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அவங்களுடைய அந்த ஸ்கோரிங் ரேட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும், அவங்களுடைய இன்டலெக்சுவல் லெவலும் ஜாஸ்தியாக இருக்கும். அவங்கள போய் கிராமத்தில் இருக்கிறவங்க கூட போட்டி போட்டால், என்னை கொண்டு போய் ஹேண்ட் ரைட்டிங்கு காம்படிஷனில் கொண்டு போய் விசாரமில் கொண்டு போய் விட்டாங்க 7வது படிக்கும்போது. என்ன எனக்கு என்னென்னா இங்கிலீஷு ஹேண்ட் ரைட்டிங் காம்படிஷன் நல்லா தான் எழுதுவேன். ஆனால் ரீஃபில்ல எழுதிட்டுருப்போம். ரீஃபில்லு வெறும் அந்த ஒல்லியாக இருக்கும்ல, பேனா கிடையாது. அப்போல்லாம் ரீஃபிலே தனியாக விற்கும், பேனான்ட்டு இல்லாமல் வெறும் ரீஃபிலே விற்கும். அவங்க வந்து எழுதுறானுங்க, ஹீரோ பெனில் எழுதுறானுங்க. அப்படி பார்த்தா அந்த இங்க் பெனில் அப்படி சொல்லிட்டு அப்படி அழிச்சு இப்படி பண்ணால் அப்படி வருது. நம்ம இப்படி குச்சியோட்டை பிடிச்சி இதில் பிடிச்சி எழுதுனா என்னத்த வரும்? நமக்கு அது ப்ராக்டிஸே கிடையாது. நமக்கு அவங்ககிட்ட ரூல்டு நோட் இருக்கும், அந்த 4-4 ரூல் இருக்கும். அதில் வந்து பெரிய பி வரும்போது அதோடைய மேலே வந்து இங்கே நிற்கணும், இந்த ஷார்ட் வந்து இதில் வரணும். ஸோ அதெல்லாம் வந்து அவன் ப்ராக்டிஸு. எனக்கு என்ன போய் தரும்? போய் வாங்கின எத்தனாவது 28வது 30வது வந்தேன். கிளாஸ் ரூம் பார்த்தே பயந்துச்சு. நம்ம பலகையில் போயிட்டு உட்காந்துட்டு இருப்போம். கிளாஸ் ரூம் போனால் டெஸ்க் மாதிரி, என்னடா அது வாத்தியார் உட்கார மாதிரி. அப்போ தான் டெஸ்க்கு பார்க்குறோம், ட்ரா இருக்குது, டெஸ்க் இருக்குது, சேர் இருக்குது. அந்த ஸ்கூலுக்கு போகும்போதே எனக்கு பான் இருக்குது. எங்கே போய் அவங்களோட போய் போட்டி போடுறது? அது போட்டி போட முடியாது. ஸோ அது போட்டிகள் சமமாக இருக்கணும், புரியுது? அதனால தான் பாரு விளையாட்டு போட்டியில் பாரு எல்லோரும் சமமாயிடுவான். அதனால தான் கேம்ஸில் வந்து மாட்டிக்குவாங்க. அதனால தான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அங்கேயே ஃபில்டர் பண்ணுவாங்க, செலெக்ஷனே பண்ண மாட்டாங்க. நீ வந்தால் தான் நான் 100 மீட்டர் 6 அடிப்பேன், டீம்லேயே கிடையாது, நீ உட்காந்து. அதனால தான் என்ன பண்ணுவாங்க, அங்கே பயங்கர பாலிடிக்ஸ் நடக்கும் பாரு. இந்தந்த அவங்க எவ்வளோ நல்லா நீ லோக்கல் டோர்னமெண்ட்டில் விளையாடினாலும் இந்த குறிப்பிட்ட இந்த இனத்தை மேலே வரக்கூடாதுன்னு தடுத்துட்டாங்கன்னா அவன் அங்கேயே ஃபில்டர் ஆயிரும்.
யாக்கர் என்ன யாக்கர் போடுறாரு நட்ராஜன் சேலம், என்ன அழகான பவுலிங்கு. ஐபிஎல்லில் வந்து செகண்ட் ஹையஸ்ட்டு விக்கெட் டேக்கிங் எல்லாம் எடுத்தாலும் ஆனால் மேலே வரக்கூடாது. ஏன்? அது அப்படியே தான் இருக்கணும். இவங்க இப்படி தான் மட்டம் தட்டி உட்கார வைக்கணும். ஸோ இது மாதிரியான வரம்புகள் எல்லாம் என்ன பண்ணுறான் தெரியுமா? அந்த வளர்ச்சி சமமாக இருக்கணும், எல்லாருக்குமான வளர்ச்சியாக இருக்கணும். இந்தியா வளர்ந்துருக்கா? வளர்ந்துருக்கு. ஆனால் எல்லாருக்கும் நான் வளர்ந்துருக்கிறேன்னா ஒவ்வொருத்தனும் ஒவ்வொருத்தனும் வளர்ந்துருக்கானா? ஒரு காமன் மேன் வளர்ந்துருக்கிறானா? சிலர் வளர்ந்துருக்காங்க. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான். இது எம்ஜிஆர் கூட பாட்டில் சொல்கிறார்ல, சிலர் வாழ வாழ பலர் வாட வாட ஒருபோதும் தெய்வம் பொறுப்பதில்லை. அவ தெய்வம் பொறுக்கலைன்னா என்ன பண்ணும்? ஆள் அனுப்பும். அநியாயம் தலை தூக்கும்போது என்ன பண்ணும்? கடவுள் வந்து ஆள் அனுப்பும். அப்படி அனுப்பப்பட்டவர் தான் ரசூல்லா.